December 2 இன்றைக்கி புயல் வந்து பாண்டிச்சேரியில் கரையை கடந்துடுச்சு. ஸோ நம்மளுக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் மழையும் காற்றும் இருந்தது. ஸோ இந்த சிவன் சம்பா வந்து கதிர்கள் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் பாதிப்புகள் கொஞ்சம் குறைவு தான், பயிர்கள் சாயலை, ஓகேங்களா? ஸோ ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னா நம்மளோட சிவன் சம்பா இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கதிர்களை வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கு. கரெக்டாக கதிர் வர நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கு. ஸோ அது எலியா என்னன்னு தெரில. நான் லாஸ்ட் வீடியோலே சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ட்டு. பட் மழை பெஞ்சு இந்த முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கதிர்கள் முழுமையாக வந்திருக்கு. ஸோ பயிர்கள் இன்னும் சாய ஆரம்பிக்கல. பார்த்தீங்கன்னா தெரியும், இது மாதிரி வந்து நெல்மணிகள் இந்த மாதிரி வந்து இவ்வளோ தூரத்துக்கு தண்டில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கு. எலி போட்டிருக்கா இல்லை கிளியா இல்லை ஏதாவது நம்மளுக்கு தெரியாத, இது வரைக்கும் நம்ம கேள்விப்படலை அந்த மாதிரி. நார்மலாக நம்ம வந்து சிவன் சம்பா நாற்றுல பார்த்திங்கன்னா எலிகள் வந்து கடிச்சு போட்டுது. ஏன்னா நம்ம அதில் வந்து புண்ணாக்கு கரைசல் கொடுத்துருந்தோம். அதேமாதிரி இப்போ வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோன்னா எள்ளு புண்ணாக்கு கரைசல் கொடுத்துருந்தோம். ஸோ அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஸோ தண்ணி கொஞ்சம் மழை வருதுன்னு நம்ம விட்டு வச்சுருந்தோம், தண்ணி விடாமல் வச்சுருந்தோம். ஸோ ஒரே இடத்துல பார்த்திங்கன்னா எவ்வளோ கதிர்களை கடிச்சு கடிச்சு போட்டிருக்கு. இதெல்லாம் வந்து கதிர்கள். ஸோ நிறைய கதிர்களை கடிச்சிருக்கு. இது வந்து நம்ம இதுக்கும் பார்க்கல, ஃபஸ்ட் டைமாக பார்க்குறோம். ஸோ கதிரோடவே கடிச்சு போகிறதால ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஓகே, சிவன் சம்பா வந்து மழைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. ஓவரால் பயிர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே கதிர் வந்திருக்கு. ஸோ நம்ம மோப் கோணா வீட்டர் ஓட்டின இடத்துல நல்லாவே அதிகமாக தூர்கள் கதிர் வந்திருக்கு. யூஸ் பண்ணாத இடத்துல கதிர்கள் கம்மியாக இருக்குது. இதில் ஒரு இன்னொரு புது ரகம் ஒன்று வந்திருக்கு. இதுதான் வந்து ஒரு அடி தள்ளி கதிர் வருதுன்னு சொல்லியிருந்தேன். இதுவும் ஒரு விதமான புது ரகம். சிவன் சம்பா நார்மலாக பார்த்தீங்கன்னா கதிர் தண்டுலேருந்து வரும்போதே ஒரு அரை அடியில் சாயுது உங்களுக்கு. ஆனால் இந்த ஒரு ரகம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அடி மேலே வந்து சாயுது, ஓகேங்களா? ஸோ இது ஒரு நிறைய இடத்துல அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது கலப்பு கலந்துருக்கு. பட் இது வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிறோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலும் இது ஒரு புது ரகமாக இருந்தால் நம்ம எடுத்து வச்சு அந்த ரகத்தை நம்ம பார்க்கலாம். இதுவும் நைஸாக தான் தெரியுது பார்க்கறதுக்கு. பட் அது என்ன ரகம்னு நம்மளுக்கு தெரியல. இது வரைக்கும் நம்ம அது மாதிரி பயிர் செய்யலை. அந்த நெல்லை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெல்லை எடுத்து வச்சு நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம், தப்பில்லை. இது பார்த்தீங்கன்னா அதுக்கு கூட கலந்தேவே தான் வருது, ஓகேங்களா? ஆனால் வந்து சிவன் சம்பா அந்த மாதிரி இல்லை. டக்குன்னு உடனே கதிர்கள் வந்து அதாவது ஒரு 3 அடி இருக்குன்னா 3 அடியிலே வந்து உங்களுக்கு வந்து சாய ஆரம்பிச்சிடுது, ஓகேங்களா? தலை வந்து சாயுது.
ஸோ அறுபதாங்குருவி நம்மளுக்கு தெரியும். அறுபதாங்குருவி இல்லை, இது அறுபதாங்குருவி நல்லா நம்மளுக்கு தெரியும். நெல் பார்த்தா நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நம்ம தொடர்ந்து 2 தடவை அதை வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதனால் நம்மளுக்கு அதை பார்த்தோம் நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். வந்திருக்கு. இதில் இந்த அளவுக்கு பாருங்கள், தூர்விட்ட அளவுக்கு கதிர்களும் வந்திருக்கு. சரி, நெல்மணிகள் வந்து கதிர்கள் எத்தனை வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20, ஒரு 20லேருந்து 25 தூருக்கு வந்திருக்கு. இன்னும் வரணும், டைம் இருக்குது. இப்போ தான் கதிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 20 தூர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அப்போ 20 தூர் நம்மளுக்கு கிடச்சாவே ஏக்கரா 20 மூட்டை அந்த ரேஷியோ வந்து நம்மளுக்கு கிடச்ச மாதிரி. நம்ம வந்து சேர நடு நடலை ஒரு அடிக்கு ஒரு 10 அங்கலத்துக்கு மேலே நட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஹீல்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம நார்மலாக களை இந்த டைம் எடுக்கலை, உரங்கள் அதிகமாக நம்ம கொடுக்கல. ஸோ நம்ம கொஞ்சம் இது புது முயற்சியாக ட்ரை பண்ணணும் அப்படின்றதுக்காக வேண்டி என்ன தான் ஹீல் வருது. ஏன்னா தொடர்ந்து 5 போகம் நட்டுறதால இதில் என்ன மாதிரி ஹீல்டு நம்மளுக்கு கிடைக்குதுன்றத நம்ம கெஸ் பண்ணுன்றதுக்காக இந்த வாட்டி வந்து இஎம் தயிர் காப்பர் கரைசல், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு 5 கிலோ இந்த மேல் துணியில் மட்டும் ஒரு 5 டேஸில் கொடுத்தோம் ஒரு 25வது நாளில். ஏன்னா பயிருடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்றதுக்கு தெரிஞ்சதுக்காக வேண்டி. மற்ற இடத்துல எதுவுமே கொடுக்கல. பூச்சி தாக்குதலுக்கு நம்ம எதுவுமே ஸ்ப்ரே பண்ணல. பூச்சி தாக்குதலாம் நம்ம இந்த வாட்டி கண்டுக்கவே இல்லை சுத்தமாக. நடும்போது ஒரு மழை இருந்தது. நடுவு நட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் மழை இருந்தது. அதோட வந்து நடுவில் ஒரு தூரைகள் இருந்தது. இப்போ தான் அந்த புயல் வந்து இந்த டிசம்பர் 30 பாண்டிச்சேரி புயல் கறந்து பார்த்தீங்களா. ஸோ அந்த டைமில் நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு 2 நாள் மழை இருந்தது. நார்மலாக காற்றும் மழையும் கொஞ்சம் கலந்து இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு வந்து பயிர்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தோம். ரொம்ப வெள்ளம் போல், வரப்பயிர்களுக்கு ரொம்ப வெள்ளம் போல், நார்மல் இதுதான் ஓட்டம் தான். அதிகமான மழை, ஏன்னா விட்டு விட்டு மழை பெய்யத்தால அது பேலன்ஸாக நின்றுது. ஏன்னா காயப்படுந்தோம் ஒரு வாரம். ஸோ இதுக்கப்புறம் தண்ணிகள் நிற்கணும். பட் இது வந்து மண் வந்து இப்போ மழை தண்ணிலே இருக்கிறதால மண் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் குழகுழப்பாகவும் இருக்கும். யூரியா போட்டால் என்ன எஃபெக்ட் இருக்குமோ அந்த எஃபெக்ட் வந்து அந்த மழை தண்ணியில் இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து மண் வந்து லூஸ் ஆகும் மெயினாக. ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு 2 நாள் இந்த ஆற போட்டதுக்கப்புறம் வெயில் காயும்போது கொஞ்சம் ஆற போட்டுருங்க. ஆற போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி விடுங்க. ஏன்னா கொஞ்சம் அப்போ தான் க்ரிப் கிடைக்கும். நெற்பயிருடைய அந்த தாள்கள் வந்து திருப்பி இன்னும் பார்த்திங்கன்னா அடுத்த 8ஆம் தேதி இன்னொரு இலங்கையில் ஒரு குறைந்த ஒரு காற்று சுழற்சி உருவாகுது. அது நம்மளுக்கு வருதா இல்லை செயலுக்குதா நமக்கு தெரியாது. அடுத்த ஒரு வாரம் போச்சுன்னா நம்ம அதை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இலங்கை.